Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகம் மாநாடு, அந்த மாநாடு பற்றியான செய்தி தான் தொடர்ச்சியாக ஓடிட்டு இருக்குது. இன்னும் ஓய்ந்த பாடு இல்லை. ஆனால் இந்த மாநாட்டில் போன ஒரு ரசிகர் அவரை எப்படி பவுன்சர்களால் பாதிக்கப்பட்டார், தாக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு புகார். இந்த புகாரில் விஜய் மீது வழக்கு பதிவு அப்படின்றாங்க. பவுன்சர் மீது குற்றச்சாட்டு, விஜய் மீது வழக்கு பதிவு அப்படின்றது ஒரு அரசியல் காரணங்களுக்காக சேர்க்கப்படுவதா, அல்லது அவர் மீது உண்மையிலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு, இல்லை வருங்காலங்களில் இந்த மாநாட்டை எப்படி அவர் சீர்படுத்திக்கணும், செம்மையாக்கிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு உணரக்கூடிய தருணம் இது?
இல்லை, முதல்ல இந்த மாநாட்டினுடைய செயல்பாடுகளே ஏகப்பட்ட விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எத்தனையோ கட்சி இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, திமுக இருந்திருக்கு. பல மாநாடுகள் 2 நாள் மாநாடு, 3 நாள் மாநாடு நடந்திருக்கு. அது என்ன செய்வாங்கன்னா, பெரிய ஒரு பந்தல், அதுக்கு பந்தல் போடுறதுக்குன்னே ஒருத்தர் இருக்கார், பந்தல் சிவான்னு ஒருத்தர் இருப்பார், கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா அரசியல் கட்சிக்கும் லட்சக்கணக்கான மக்கள் உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு கிராமத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு மாநாடுகள் நடத்துவாங்க. அங்கங்கே ஃபேன், எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டிருப்பாங்க, உள்ள ஃபேன் போட்டிருப்பாங்க, அங்கங்கே எல்சிடி டிவி வச்சிருப்பாங்க, கீழே ஃபுல்லாக மணல் பரப்பியிருப்பாங்க, சேர் போட்டிருப்பாங்க, பிளாஸ்டிக் சேர்ஸ் போட்டிருப்பாங்க, குடிநீர் வசதி செஞ்சிருப்பாங்க.
இப்போ அண்மையில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாடு,
இளைஞர் மாநாடு ஒரு பக்கம் வந்து சாப்பாடு உணவுகள் பண்ணிட்டு இருப்பாங்க. பொதுமக்கள் வந்து உள்ள வந்து வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், டீ காஃபி விற்கக்கூடியவங்க அந்த மாநாட்டு பந்தலுக்குள்ள ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கிராமமே நடக்குங்க. அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் இத்தனை வருஷ காலம் மாநாடு நடந்திருக்கு. இந்த மாநாடு என்னன்னா, திறந்த வெளி பொட்ட காடுல வந்து என்ன பண்றாருன்னா, மாநாடு சாயங்காலம் நடக்கிறதுக்கு காலையிலே ஆட்களாக வர்றாங்க. குறைந்தபட்சம் இந்த மாதிரியான ஓப்பன் ஸ்பேஸில் நாங்கள் மாநாடு நடத்துகிறோம், நீங்கள் யாரும் காலையில் வராதீங்க, சாயங்காலம் வாங்கன்னு சொல்லியிருக்கணும். இல்லையா நீங்கள் க்ரௌடை காட்டணும், அதுக்காக தான் அந்த ஓப்பன் ஸ்பேஸ் நடத்துறது. என்னை பார்த்து எவ்வளோ பேர் வர்றாங்க, ராம் பேக் போகிறாங்க, நீங்கள் 6 மணிக்கு மேலே நடத்திருங்க, 6 to 9 நடத்துங்க, 2 மணி நீங்கள் பேசுறது 10 நிமிஷம் தான் பேச போறீங்க, 6 மணிக்கு மேலே வாங்க எல்லாரும் மாநாடு திடலுக்கு, காலையில் வராதீங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். இல்லை குறைந்தபட்சம் ஒரு 4 மணிக்காவது ஆரம்பிக்கலாம். 4 மணிக்கு முன்னாடி யாருமே மாநாடு இடத்துக்கு வந்துடாதீங்க, அவங்க வரக்கூடியவங்க வெளியூர்லேருந்து வரக்கூடிய அவங்க எங்கேயாவது இடத்துல தங்கிக்கிட்டு சாப்பிட்டு ஒரு 4 மணிக்கு வாங்கன்னு கூட சொல்லிருக்கலாம். எந்த ஒரு ரிஸ்ட்ரிக்ஷனுமே இல்லாமல் அந்த ரசிகர்களுடைய அந்த ஆரவாரத்தை ரசிக்கிறார் விஜய். வந்து மரம் மேலே ஏறான், அது மாதிரி நம்மளை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் துள்ளுறான் பாரு, நம்மளை பார்க்குற எத்தனை பேர் வெயிலில் காத்து கிடக்கான் பாரு, எத்தனை பேர் அடிச்சுக்கிறான் பாரு, இதெல்லாம் வந்து ஒரு கொரூர மனநிலையில் உள்ள ஆள் தான் செய்ய முடியும். அந்த மாதிரி அதை ரசிக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு மாநாட்டில் நடந்து இங்கேருந்து போன ஒரு பையன் இறந்து போனாப்புல, அதுக்கு தொடர்ந்து குளறுபடிகள் ஏற்கனவே முதல் மாநாட்டில் நடந்துருச்சு. ரெண்டாவது மாநாடு மதுரை மாதிரி 100-105 டிகிரி வெயில் அடிக்கக்கூடிய இடத்துல காலையிலேயே ஏர்லி மார்னிங் 6 மணிக்கே வந்து போட்டுட்டு 4 மணிக்கு நீங்கள் மாநாடு ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா அவர்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிங்கிறது ஒரு பந்தல் தான் சார். சாப்பாடு ஆட்டோமேட்டிக் கொண்டு வித்துட்டு போகிறாங்க. அடிப்படை வசதியை கழிப்பிட வசதிகள் பண்ணலை. அவ்வளோ பேருக்கும் கிட்டத்தட்ட 100 டாய்லெட் தான் போட்டிருக்காங்க. 100 டாய்லெட்டுக்கு தண்ணி வசதி கிடையாது. ஏகப்பட்ட குளறுபடி, எல்லாரையும் கொண்டு வந்து பொட்டக்காட்டில் போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சேர தூக்கி தலையில வச்சதெல்லாம் பார்த்தோம், நிறைய நடந்தது. அப்படி வந்த ஒருத்தர் தான் பெரம்பலூரை சேர்ந்த சரத்குமார்ன்ற ஒரு நபர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் ரேம்பாக் வர்றப்ப அவர் ஆர்வ மிகுதியில் மேலே ஏறிதார். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த ரேம்பாக் பார்த்துருப்பீங்க, அந்த பவுன்சர்ஸ் அப்படியே இப்படி பிடிச்சி இப்படி தூக்கி தூக்கி எறிகிறாங்க.
ஏதாவது துண்டை தூக்கி எறிகிற மாதிரி எறிகிறாங்க மனிதர்களை. அப்படி ஒரு பையன் ஏறினவர் தான் அவரை பிடிச்சி இப்படி தூக்கி எறிகிறாங்க. அவருக்கு கையில் காயம் ஏற்பட்டிருக்கு, நெஞ்சு பகுதி மார்பு பகுதியெல்லாம் காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த இடத்துல இருந்து வந்துட்டார். வந்தோடனே வலி தாங்க முடியாமல் வீட்டுக்கு போன பிறகு அவங்க அம்மா கொண்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரி சேர்த்துருக்காங்க. பார்த்தா கை ஃப்ராக்சர் ஆயிருக்கு, உடல்லையும் சில இடத்துல காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்க அம்மா தாங்க முடியாமல் போய் அங்கே இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதில் 11 பேர் மீது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த பவுன்சர்ஸ் ஆர்கனைசர்ஸ்லாம் போட்டு அதில் A1 வந்து விஜய் பேரையும் சேர்த்துருக்காங்க. விஜய் பேரை சேர்த்ததில் வந்து வந்து எனக்கு தெரிஞ்சு இது ஒரு முறை நடந்திருக்கு அப்படின்னா கூட நம்ம வந்து இது ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக பண்ணுறாங்கன்னு விட்டு போயிடலாம். இது வந்து பல முறை விஜய் போராட்டங்கள்ல நடக்குது. பவுன்சர்ஸுங்கிறவங்க வந்து அரசு அதிகாரிகள் கிடையாது, காவல்துறை அதிகாரிகள் கிடையாது. தனக்கு பாதுகாப்புக்காக தன்னை யாரும் நெருங்கி விடக்கூடாது, தன்னை யாரும் தாக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக வச்சுக்கிறதுக்காக ஒரு பாதுகாப்பு. அவர்கள் அடிக்கிறதுக்கு தூக்கி எறிகிறதுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா? சொல்லப்போனால் காவல்துறைக்கு அடிக்கிற அதிகாரம் கிடையாது. நீ உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா? நீங்கள் தூக்கி எறிகிறீங்க. தடுத்திருக்கலாம், இல்லாட்டி இறக்கியிருக்கலாம். அந்த இடத்த வந்து தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு மனிதர்களை ஒரு பந்தை தூக்கி எறிகிற மாதிரி எறியக்கூடிய அளவுக்கு இந்த பவுன்சர்ஸ்க்கு யார் அதிகாரம் கொடுத்தா? அப்போ தனக்கு முன்னாடி சம்பளம் கொடுக்கக்கூடிய என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. அப்போ அதை வந்து விஜயினுடைய கண் முன்னாடி நடக்குது. இது ரொம்ப ரொம்ப நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம். மாநாட்டில் ஏதோ ஒரு மூலையில் நடந்திருந்தா நீங்க விஜய் இதில் வந்து சேர்க்க வேண்டாம், எனக்கு தெரியாது மாநாட்டில் எங்கேயும் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். விஜயினுடைய கண்ணு முன்னாடி நடந்திருக்கு, விஜய் அதை கண்டுக்கிறாம போறாரு. குறைந்தபட்சம் நிப்பாட்டுங்கப்பா, அந்த பையனை கூப்பிடுங்கப்பா, வாப்பான் மேலே கூப்பிட்டு அந்த பையனை கொஞ்சம் ஆறுதல் படுத்திட்டு அப்படி ஒரு சாரி சொல்லிட்டு போயிருக்கலாம். நடக்குது, போயிட்டு இருக்காரு அவர் பாட்டுக்கு. விஜயினுடைய கண் முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், விஜய்க்கு பாதுகாப்பு வந்த பவுன்சரால் ஏற்பட்ட சம்பளம், அந்த பவுன்சர்ஸ்க்கு விஜய் தான் சம்பளம் கொடுக்குறாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இவரும் அந்த வழக்கில் வரும். நான் ரோட்டில் போகிறேன், என் கூட ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு விட்டாருன்னா நானும் சேர்ந்தா அதில் குற்றவாளி ஆகும். அது ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருப்பார்.
இல்லை, இப்போ ஒரு ரசிகர் தன்னை பார்க்கணும், ரசிகர்கள் கூட்டம் வர வேண்டும் அப்படின்னு தானே விரும்புகிறாரு விஜய். அப்போ ரசிகரை ஒருத்தர் தூக்கி போடுறாரு அப்படின்னு சொன்னாக்க அந்த இடத்துல ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு சினிமாத்தனமாக அதை ரசிகர் அப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னால் தானே ரசிகர்களுக்கு விஜய் மீது ஒரு ஆர்வம், அன்பு எல்லாம் வரும். ஆனால் அப்படி கண்டுக்காம போனால் அது ஒரு பெரிய பாதிப்பை கொண்டு போகாதா?
எம்ஜிஆர்னு சொல்றாரு சார். திருப்பி எம்ஜிஆருடைய சம்பவத்தை ஒன்று சொல்லலாம். எம்ஜிஆர் மாதிரி நான் வரப்போறேன் அப்படின்னா கொஞ்ச நாள் தொப்பி கண்ணாடிலாம் போடுவார் போல. எம்ஜிஆர் என்ன செய்வார் அப்படின்றது பழைய ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அந்த நண்பா நண்பிகளுக்கு தெரியாதுக்கு அந்த சம்பவத்தை சொல்லலாம். எம்ஜிஆர் ஒரு இடத்துல கூட்டத்தை முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு கூட்டத்துக்கு போறாரு அப்படின்னா அந்த கிராமத்துக்கும் இந்த கிராமத்துக்கும் போகிற இடைவெளியில மக்கள் வரிசையா நிற்பாங்களாம். அப்போ எம்ஜிஆர் என்ன சொல்லுவாரா, கார் கண்ணாடியை திறந்து விட்டுட்டு எல்லாரையும் பார்க்கணும், எல்லார்ட்டையும் கை கொடுக்கும் அப்படிங்கிறத கார் கண்ணாடியை திறந்து விட்டு ஸ்லோவாக கார் போகும், ஒவ்வொருத்தவங்கள்ட்ட சைடில் நின்று கை கொடுத்துட்டே வருவார். இப்போ இந்த கிராமத்துக்கு அந்த கிராமத்தில் போய் பார்க்குறப்ப கை முழுவதுமே அவருக்கு வந்து காயங்களாக இருக்கும். ஆர்வத்தில் கையை பிடிக்கிறவங்க நகைக்கீரல் பண்ணுறது. அப்போ கேட்பாங்க, என்ன தலைவர் இவ்வளோ பண்ணணும், என்னைய பார்க்கறதுக்கு எப்போ வந்து நிற்கிறான், எனக்கு இதெல்லாம் ஒரு காயமா அப்படிம்பான். எம்ஜிஆர் மாதிரி வர்றேன்னா எம்ஜிஆர் மாதிரி ஒரு சில பண்புகளை வளர்த்துக்கணும்ல. நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி ஒருத்தர் உங்களை நம்பி வந்தவனை தூக்கி எறிகிறாங்க, காலில் தான் உட்காந்துருக்கிறான் அவனை நீங்கள் எதுவுமே கேட்கல. இது ஒரு சம்பவம் கிடையாது சார். இப்போ இதே மதுரை ஏர்போர்ட்டில் நடந்துச்சு. பவுன்சர்ஸ் துப்பாக்கி எடுத்து தலையில் வச்சாங்க. அப்பயும் பார்த்துட்டு பேசாம தான் போனார். இது தொடர்ந்து தொடர்கதையாக நடக்கிறப்ப அப்பா கிடையாது, சரத்குமாருங்கிறதுக்கு அப்பா கிடையாதுன்னு நினைக்கிறேன். அவங்க அந்த பையனுடைய வாழ்வாதாரம் தான் அந்த குடும்பத்துக்கு. அவங்க அம்மா சொல்றாங்க, கதறாங்க.
இந்த ஏற்கனவே இன்னொரு பையனை இறந்து போயிருக்காப்புல. அது மட்டும் இல்லை, இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல், இந்த மாநாட்டுக்கு போயிட்டு வந்த 3 பேர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துருக்காங்க. ஒரே மாதிரி ஹார்ட் அட்டாக்ல இறந்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி விசாரிக்கப்பட சொல்றாங்க அப்படின்னா, அந்த அங்கே 102 103 டிகிரி வெயில் இருந்ததுனால அது ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி வந்திருக்கு அவங்களுக்கு, அது பாதிப்பு பின்னாடி தெரிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு நான் மெடிக்கல் ரீதியாக நமக்கு ஒன்றும் ப்ரூஃப் பண்ணல, அப்படி ஒரு தகவல் வருது. அப்போ இப்படி எத்தனையோ உயிர்களை பலி பண்ணி நீங்கள் மாநாடு நடத்தணுமா, உங்களுடைய வெயிட்டை காட்டணுமா? இது ஒரு என்ன மனநிலை இது? தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. அவங்களுக்கு குறைந்தபட்ச ஏற்பாடுகளை செஞ்சுட்டு பண்ணியிருப்பாங்க. எந்த ஏற்பாடுமே இல்லாமல் எல்லாரும் ஆடு மாடை கொண்டு போய் பொட்டக்காடு ஆடு மாடை அடைச்சி வச்சா ஆடு மாடு செத்து போயிடும். 106 107 டிகிரியில் ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஒருத்தரை கொண்டு வந்து போட்டு அடைச்சி, ஒரு ஆட்டையோ மாட்டையோ அடைச்சி வச்சா கூட வெயில் தாங்காது. நீங்கள் மனிதர்களை கொண்டு வந்து போட்டு அவங்க துடிக்கிறத ரசிக்கிறது என்ன மாதிரியான மனநிலை? ஏன் ரசிகன் அங்கே வெயில் காயக்கூடாது? நீங்கள் கேரவனில் உட்காந்துருக்கீங்க, இல்லாட்டி ஏசி 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துருக்கீங்க, அங்கே உட்காந்து நீங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. விஜய் வந்து இப்போ எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் பிஹைண்ட் ஸ்கிரீன் என்ன நடக்கும் நமக்கும் தெரியும். பத்திரிகையாளர் நீங்களும் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ கூட்டம் சேர்ந்துருக்கு, இப்போ போகலாமா இப்போ போகலாமான்னு உட்காந்து பார்த்துக்கிட்டு கமெண்ட் கேட்டு தான் போவாங்க. அங்கே நடக்கிறது லைவாக உட்காந்து ரூமில் உட்காந்து பார்த்துருப்பாரு. இவ்வளோ பேர் வெயில துடிக்கிறது, இவ்வளோ பேர் கத்துறது, இவ்வளோ பேர் சேரை தூக்கிட்டு போகிறது, தண்ணி இல்லாமல் கத்துறது எல்லாத்தையும் அங்கே உட்காந்து ரூமில் உட்காந்து ரசிச்சு பார்த்துட்டு தான் இருப்பார். ஓஹோ, இதான் இவ்வளோ பேர் இருக்காங்களா, இவ்வளோ ஆட்கள் நம்ம வந்து இருக்காங்கன்னு அதெல்லாம் ரசிச்சுட்டு தான் கடைசியில் கூட்டம் சேர்ந்த பிறகு தான் அந்த அரசியல் கட்சி தலைவர் போவாங்க. சில அரசியல் கட்சி தலைவர்கள் ஊருக்கு என்ட்ரன்ஸில் நின்றுக்கிட்டு வேண்டல, அந்த கூட்டம் சேர்ந்தது பிறகு தான் நாங்கள் வர்றேன்னு போன கதையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நிறையா இருக்குது. அதே மாதிரி தான் விஜய் செய்கிறார். இப்போ உங்கள் கண் முன்னாடி ஒன்றுமே இல்லை, அவங்கள்ட்ட உங்களோட கொள்கையை ஏற்று வரல, நீங்கள் சொல்கிற சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டு வரல, நீங்கள் கொடுக்குற காசை வாங்கிட்டு வரல, உங்களை பார்க்கணும், உங்களை கொண்டாடிய திரையில் கொண்டாடிய ஒரு கூட்டம் நேரம் எப்படியாவது பார்த்துடணும்னு வர்றான். அவன் அந்த வெயிலில் துடி துடிக்கிறான். அதை நீங்கள் ரூமில் உட்காந்து பார்க்குறீங்க. குறைந்தபட்சம் அந்த இதுக்கு வந்து அவங்களுக்கு அடிப்படை, நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், அடிப்படை வசதியாவது செய்து கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரியான தொடர்ந்து மரணத்துக்கு நீங்கள் போட்டிருக்கிறாங்க. இது ஒரு முறைனா நீங்கள் அரசியல் பழி வாங்குவதும் காரணத்துக்காக பண்ணுறாங்க, அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லலாம். இது தொடர்ந்து விஜயினுடைய மாநாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இது என்னன்னா, எனக்கு கேட்டால் இந்த வழக்கை வந்து நீதிமன்றம் சுமோட்டா வழக்கை கூட எடுத்து இனிமேல் நடக்கக்கூடிய எல்லா கட்சி மாநாடுகளுக்கும் இது ஒரு நெறிமுறைப்படுத்தணும். இந்த வசதிகள் இருந்தால் தான் நீங்கள் மாநாடை நடத்தணும் அப்படின்னு போகணும். அப்பாவி உயிர் போகுது சார், அவன் நம்பி அவன் குடும்பம் இருக்கு. இப்போ நான் நீதிமன்றமே இதுக்கு ஒரு வழிகாட்டு போட்டு இனிமேல் மாநாடு 1 லட்சம் பேர் கூடுறீங்களா, இது இவ்வளோ வசதி செஞ்சு கொடுத்தா தான் நீங்கள் மாநாடு நடத்தணும், சரி நடத்தாதீங்கன்னு சொல்லி நீதிமன்றம் வழிகாட்டு கொடுத்த ஒரு நெறிமுறையை கொடுத்தா தான் இந்த மாதிரியான மரணங்கள் தவிர்க்கும்.
ஆர்எஸ்எஸ் வழிகாட்டுதல் தான் அதிமுக நடைபெறுகிறது அப்படின்னு விஜய் குற்றம் சாட்டுகிறார் அப்படின்னா மத்திய அமைச்சர் எல்முருகன் சொன்னால் அதில் என்ன தவறு இருக்குது? ஒரு 100 ஆண்டுகள் சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு இயக்கம், அதனுடைய கருத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் செயல்பட்டால் அது என்ன தவறு இருக்கிறது என்று கேட்கிறார். அப்போ வழிகாட்டுதல் படி தான் செயல்படுதுன்னா அதில் தப்பு இல்லைங்க அப்படின்றார். அது திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, பெரியார் வழியில் வந்தவர்கள் வீர சவர்கர் வழியில் நடப்பதற்கு அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அது எனக்கு ரொம்ப கவலை அளிக்குது. இதை தான் நாம் சொல்கிறோம், அதிமுகவை ஆர்எஸ்எஸ் விழுங்கிவிடும் அப்படின்னு சொல்லி.
பாஜக
எல்முருகன் சொல்லக்கூடிய கருத்து இல்லை விஜய் சொன்ன குற்றச்சாட்டு இதெல்லாம் வந்து ஒரு அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தா அது? இல்லை ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடியது தான் கேட்டு நடக்கிறாங்களா அவங்க?
இல்லை, முதல்ல ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு அமைப்பு வந்து ஒரு முழுக்க முழுக்க இந்துத்துவ அமைப்பு. அவருடைய சித்தாந்தம் என்னங்கிறத அவங்க வெளியில சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் தான் நாங்கள் தான் அப்படின்னு ஓப்பனாக சொல்ல முடியுமா? ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தங்களை, ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கைகளை, கோல்வாக்கரினுடைய கொள்கைகளை சொல்லி பாஜக ஓட்டு வாங்கியிருக்கா? கிடையவே கிடையாது. ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு அரசியல் பிரிவு தான் பாஜக அப்படிங்கிறது தெரியும். ஆனால் ஆர்எஸ்எஸ்னுடைய இம்ப்ளிமெண்ட்டை பாஜகவின் வழியாக கொண்டு போய் சேர்ப்பது தான் அவருடைய நோக்கம். அப்போ தேர்தல் களத்தில் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தங்களை நேரடியாக சொல்லாம அது ஒரு அரசியல் கட்சி, பாஜகவுக்கு மாற்ற, காங்கிரஸுக்கு மாற்றான ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிற ஒரு இதில் வந்து கொண்டு போய் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட்டு பாஜகவினுடைய சித்தாந்தத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தங்களை, ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கைகளை, ஆர்எஸ்எஸ்னுடைய கோட்பாட்களை, கோவல்கரினுடைய அந்த ஐடியாலஜியை நேரடியாக மக்கள்கிட்ட உங்களால் சொல்ல முடியாது. அப்போ பாஜகவை ஒரு அரசியல் பிரிவாக பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை வச்சு இந்த மாதிரி வெளியில பண்றாங்க. இப்போ அதனுடைய அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய பாஜக தான் இன்னைக்கு அதிமுகவை வழி நடத்துகிறது, விழுங்க போகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அது ஆல்ரெடி 2016 அந்த அம்மையார் மறைவுக்கு பிறகு முழுவதுமாக அதிமுக பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. ஏன்னா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஆட்சியில் அன்னைக்கு மெஜாரிட்டி கிடையாது, 18 எம்எல்ஏ வெளியே போயிட்டாங்க, வழக்குகள் இருக்கு, ஆட்சியை காப்பாற்றிக்கணும், பதவியை காப்பாற்றிக்கணும், இந்த ஆட்சியை ரன் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு பாஜகவுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி தேர்தல் நிற்கல, எம்எல்ஏ விலைக்கு வாங்கல, தனியாக சொலையாவது மாட்டுது ஒரு கட்சி, ஒரு ஆட்சி மாட்டுது. தமிழ்நாட்டில் 4 வருடம் நடந்தது பாஜக ஆட்சி, அதிமுக ஆட்சி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி நடத்தியது பாஜக ஆட்சி. பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகளுக்கு செக்ரட்டரியேட்லேயே ஆபீஸ் கொடுத்தாங்க, அதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க தான் முக்கியமான முடிவுகளே எடுத்தாங்க, முக்கியமான அப்பாயின்மெண்ட்டே அவங்க தான் பண்ணிட்டாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸே அவங்க தான் அவங்களுடைய வழிகாட்டுதல் படி தான் போட்டுச்சு. எடப்பாடி பழனிசாமி ஒரு பொம்மை முதலமைச்சராக 4 வருஷம் இருந்தார். பிஜேபி சொல்லக்கூடியதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியதை போற இடத்துல கண்ணை மூடிட்டு கையெழுத்து போறக்கூடிய இடத்துல இருந்தார். இதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். கொரோனாங்கிற ஒரு பெருந்தொற்று நோய் வந்து உலகம் முழுக்க பரவுது, சைனாவில் பரவுது, இந்தியாவுக்குள்ள வந்துருச்சு. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு நோய்க்கு ஒரு பேர், ஒரு மதம் வைக்கிறாங்க. டெல்லியில் நடந்த ஒரு மாநாட்டில் தான், தப்லீக் ஜமாத் மாநாட்டில் தான் கொரோனா பரவுது, இவங்க தான் திட்டமிட்டே கொரோனாவை பரப்புறாங்கன்னு ஒரு இதை பரப்பி வர்றாங்க. அப்போ தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சி இருக்கு. அப்போ ஒவ்வொரு நாளும் கொரோனா பேஷண்ட்டோட ரிப்போர்ட்டை அன்னைக்கு சாயங்காலம், அன்னைக்கு இருந்த செல்ஸ் கிடையாது அந்த பியூலர் ராஜேஷ் என்ன பண்ணுவாங்கன்னா, தினந்தோறும் சாயங்காலம் வந்து இன்னைக்கு வந்து கொரோனா பேஷண்ட் தமிழ்நாட்டில் 2000 பேர், அதில் 1000 பேர் வந்து தப்லீக் ஜமாத் போயிட்டு வந்தவங்க அப்படிங்கிறத இவங்களே நோய்க்கு ஒரு மதத்தை வைத்தவங்க, நோய்க்கு ஒரு பெயரை வச்சு அது இவங்க தான் பரப்புறாங்கன்னு பண்ணி இதெல்லாம் RSS agenda. அதை கண்ணை மூடிட்டு பண்ணாரு. சிஏன்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சிஏ சட்டத்தை ஆதரிச்சு வாக்களிக்கிறார் நாடாளுமன்றத்தில். சட்டம் தீர்மானம் சட்டமாக நிறைவேற்றப்படுது. அப்ப இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகளுக்கு மட்டும் கிடையாது, இது இஸ்லாமியருக்கு மட்டும் பாதுகாப்பு கிடையாது, டாக்குமெண்ட் இல்லாத எல்லாருக்கும் பாதுகாப்பு கிடையாது, எல்லாருமே கொண்டு போய் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்னு ஜனநாயகவாதிகள் அத்தனை பேரும் ஒரு பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் தொடர் போராட்டம் நடத்துறாங்க. அத்தனை பேரும் வழக்கு போட்டவர் எடப்பாடி பழனிசாமி. அது அவங்க சொல்லிக் கொடுத்தது. எச் ராஜா மிரட்டினாரு, சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அதிமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளே சொல்றாங்க. அப்போ அவர் நிறைவேற்றிடுவாரா அப்படின்னு மிரட்டக்கூடிய வகையில் பண்ணாங்க. இது எல்லாமே 2016 அந்த அம்மா மறைவுக்கு பிறகு இந்த கட்சியை முழுவதுமாக அவங்க கையில் எடுத்துட்டாங்க. அவங்க கையில் தான் இருக்கு. இப்போ 2024லயுமே அவங்க தனியாக தான் நிற்க வைக்கிறாங்க. தமிழ்நாடு சிறுபான்மை வாக்குகள், தலித்து வாக்குகள், கிறிஸ்தவ வாக்குகள், நடுநிலையானவருடைய வாக்குகளை வாங்குவதற்காக தனித்து நிற்க வச்சு ஒரு ட்ரை பண்றாங்க. மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் கண்டுபிடிச்சாங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு. அதனால பெரும் தோல்வி. ஏன்னா நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் இவர் யாரை எதிர்த்து அரசியல் பண்ணார்னா தமிழ்நாட்டில் திமுக எதிர்த்து அரசியல் பண்ணார். நடக்க போறது நாடாளுமன்றத்தில் யார் மத்தியில் ஆட்சிக்கு வரணும், மோடி வரணுமா இல்லை வேற ராகுல் காந்தி வரணுமாங்கிற ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு. நீங்க இவர் எதிர்த்து யார் அரசியல் பண்ணாரு? திமுக எதிர்த்து அரசியல் பண்றாரு. அப்போ அந்த தேர்தலில் மக்கள் கண்டுபிடிச்சாங்க, நீங்க வேற வேறு வேஷத்தை போட்டு வர்றீங்கன்னு. இப்ப அண்ணன் திருமாவளவன் சொன்ன குற்றச்சாட்டுங்கிறது 100% உண்மை. பாஜக அதிமுகவை விழுங்கி பல வருடம் ஆயிடுச்சு, விழுங்கி ஏப்பம் விட்டாங்க. இன்னைக்கு வந்துலாம் கிடையாது. இப்போ அதுல வந்து சொல்றாங்க. இப்ப இதுக்கு என்னென்ன முக்கியமான விஷயம், இதை தெளிவுபடுத்த வேண்டியது அதிமுக தான். ஆனா எம்ஜிஆர் வந்து பெரியாருடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு பெரியார்ட்ட போய் சேர்றாரு. எம்ஜிஆருடைய தொடக்கம் வந்து காங்கிரஸ்காரர் இருந்தாலும் அதற்கு போய் சேர்ந்த இடம் வந்து பெரியாரிடம். பெரியாரிடமிருந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அண்ணா வர்றப்ப அண்ணா கூட வர்றாரு எம்ஜிஆர். திமுக ஆரம்பிக்கிற முக்கிய புள்ளியா இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிதாமகர்கள், கொள்கை தலைவர்கள் யாருன்னா அண்ணாவும் பெரியாரும் தான். நீங்க அதை அப்படி ஒரு அண்ணாவையும் பெரியாரையும் வச்சுக்கிட்டு நீங்க வந்து பாஜக தன்னை விழுங்கிருச்சுன்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டா என்ன தப்புன்னு சொல்றாருன்னா இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியது அதிமுக தான். அவங்க பேசுவாங்களான்னு தெரியல, இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் பேசல. பேசினா என்ன நடக்க போகுதுங்கிறதும் தெரியல.
2006இல் விஜயகாந்த் பெற்ற வாக்குகளை விட 2026இல் விஜயின் வாக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் நான் உடனே தவெகவுக்கு கூட்டணி அமைக்கிறேன் அப்படின்னு சொல்றாதீங்க, இருக்கிற விஷயத்த சொல்கிறேன், யதார்த்தத்தை சொல்கிறேன்னு பேசுகிறார். 2006 விஜயகாந்த் செல்வாக்கை விட விஜய் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது, அந்த அளவை விட வாக்குகள் அதிகமாக இருக்கும். விஜயகாந்த் ஒருவர் வெற்றி பெற்றார், விஜய் கட்சியில் எத்தனை பேர் வெற்றி பெறுவார்கள்?
இல்லை, முதல்ல இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்களுடைய அந்த ஸ்பீச் வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு ஸ்பீச். தமிழ்நாட்டுடைய கலை அரசியலை வந்து அவர் பிரதிபலிக்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. முக்கியமாக அவர் சொன்ன விஷயத்தை நீங்க சொல்றதை விட்டீங்க, எல்லா கட்சியிலும் பாதிக்க போகுதுன்றாரு. அதான் முக்கியமான மேட்ரு. இதுக்காக நான் வந்து தாவகால போய் சேர்ந்துட மாட்டேன், நான் வந்து உடனே தாவகாவுக்கு போறேன்னு சொல்லாதீங்க. விஜய் பிரிக்கக்கூடிய ஓட்டு வந்து எல்லா கட்சி ஓட்டையும் பிரிக்க போகுது அப்படின்றாங்க. இது நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா அதிமுகவுக்கு அந்த அம்மாவுக்கு மறைவுக்கு பிறகு பெண்கள் வாக்கு அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அந்த வாக்கு இப்போ இல்லை. இளைஞர்கள் வாக்கு எப்படின்னா ஒரு பெரும் கூட்டம் அதிமுக நோக்கி அந்த மாதிரி இருக்க போயிட்டாங்க. என்னைக்கு இருந்தாலும் நமக்கு பதவி கிடைக்கும், திடீர்னு அந்த அம்மா பார்த்துட்டாங்கன்னா நம்ம வந்து எம்எல்ஏ எம்பி ஆயிடலாம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போட கூட்டம் கூட்டமாக இருந்தாங்க. அந்த கூட்டமும் இப்போ அதிமுகவில் இல்லை. ரெண்டாவது சாதி ரீதியான பிளவு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் இருக்கிறது வந்து என்னன்னா கொள்கை ரீதியான பிளவோ ரெண்டு தலைவர்களுக்கு மத்தியில் பிளவோ கிடையாது, ஒரு சாதி ரீதியான பிளவு. அவங்க ஒரு சமூகத்தின் முகமாக பார்க்குறாங்க, இவங்க ஒரு சமூகத்தின் முகமாக பார்க்குறாங்க. இத்தனை பிளவுக்கு மத்தியில் தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. அப்ப வந்து அதிமுக பக்கம் இளைஞர்கள் ஓட்டுங்கிறது, இளைஞர்கள் இளம்பெண்கள் ஓட்டுங்கிறது பெருசாக கிடையாது. இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறைன்னு உருவாக்குறதே அந்த அம்மா தான். அதுக்காக ஒரு பெரிய அளவில் எஃபெக்ட் போட்டாங்க. பெரும் கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டம் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைவராக ஏற்றுக்கிட்டு பின்னாடி போவாங்கிறாங்களாம் கிடையாது. பெருமளவு ஆல்ரெடி அந்த அந்த பக்கம் வந்து இளைஞர்கள் இளம்பெண்கள் ஓட்டு கிடையாது. திமுகவுக்கும் அந்த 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 சதவீதம் ரொம்ப கம்மி தான். பெருசாக புதுசாக வந்து ஒரு இளைஞர் கூட்டம் வந்து படப்படையாக வந்து திமுகவில் சேர்ந்துச்சுங்களாம் கிடையாது. இளைஞர்கள் ஓட்டை யார் குறி வச்சிருந்தாங்க அப்படின்னா பாஜகவில் அண்ணாமலை குறி வச்சிருந்தாரு. அண்ணாமலை பக்கம் அண்ணாமலையுடைய அந்த இந்துத்துவா பேச்சுகள், இந்த வீரமான பேச்சுக்களை கேட்டு ஒரு குரூப் வந்து அண்ணாமலை பக்கம் இருந்துச்சு. ஒரு குரூப் வந்து என்ன பண்ணாங்க, இளைஞர்கள் கூட்டம் சீமான் பக்கம் இருந்துச்சு. இப்ப விஜய் பக்கம் வருவோம். விஜய் கூட இருக்கிற ஆட்கள் எல்லாமே இந்த 18ல இருந்து மேக்சிமம் 30 வயசுக்குள்ள இருக்கவங்க தான். அந்த 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க பூரா இளைஞர்கள் தான். இந்த ஓட்டை இப்ப வந்து அண்ணாமலை பிரிச்ச ஓட்டையும் சீமான் பிரிச்ச ஓட்டையும் தான் இன்னைக்கு விஜய் பிரிக்க போறாரு. விஜயகாந்துக்கு அப்படியே வாங்க, 2006 விஜயகாந்த் பிரிச்சாருன்னா விஜயகாந்த் வந்து எல்லா ஓட்டையும் பிரிச்சார். வயசு வித்தியாசம் சொல்றேன், நீங்க 18ல 30 வயசு கிடையாது. விஜயகாந்த் வந்து 18ல இருந்து 60 வயசு 70 வயசுக்குள்ள ஓட்டையும் விஜயகாந்த் வாங்கினார். விருத்தாச்சலத்துல விஜயகாந்த் ஜெயிச்சதுக்கு காரணமே இந்த 40+ ஓட்டு தான். அது மெயினா வந்து கோரா வந்து திமுகவும் பாமக ஓட்டையும் தான் மெயினா பிரிச்சார். தமிழ்நாடு முழுக்க வந்து இது திமுக ஓட்டையை கொஞ்சம் பிரிச்சாரு, பாமக ஓட்டையும் பிரிச்சாரு. அதிமுகவில் இருக்கக்கூடிய அப்ப பெண்கள் ஓட்டு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அதனால தான் அன்னைக்கு வந்து 2016 வந்து திருப்பி வந்து ஆட்சியை பிடிக்க முடிஞ்சுச்சு. அதெல்லாம் வந்து என்னன்னா இந்த ஓட்டை யாரு ஓட்டை பிரிக்க போறாரு? விஜய் பிரிக்கக்கூடிய ஓட்டு, அண்ணாமலை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் ஓட்டு, இந்த பக்கம் சீமான் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த இளைஞர் ஓட்டு தான் விஜய் குறி வைக்க போறாரு, விஜய் பிரிக்க போறாரு. விஜயும் விஜயகாந்தையும் ஒப்பிடுற பொழுது விஜயகாந்துக்கு எல்லா தரப்பு ஓட்டும் விழுந்துச்சு. பெண்கள் ஓட்டு இருந்துச்சு, இளைஞர்கள் ஓட்டு இருந்துச்சு. குறிப்பா வந்து இந்த பிஎன்சியில் இருக்கக்கூடிய அந்த அடிமட்ட தொண்டர்கள் இருக்காங்களே, தினந்தோறும் வேலை செய்யக்கூடிய கூலி தொழிலாளர்கள், அவர்கள் ஓட்டை பெருசா வச்சிருந்தார். இந்த டீ கடையில் வேலை செய்யறவங்க, ஹோட்டலில் வேலை செய்யறவங்க, வண்டி ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, இந்த மாதிரியான வாக்குகளை வந்து விஜயகாந்த் பெருசா இந்த பல்கா வச்சிருந்தாரு. இந்த ஓட்டு என்னைக்குமே மிஸ் ஆகாது. எல்லா கட்சிகளுக்குமே ஸ்ட்ராங்கான ஓட் பேஸ் அதுதான். அந்த ஓட் பேஸை விஜயகாந்த் கை வச்சார். ஆனா விஜய்க்கு அப்படி கிடையாது. நீங்க 30 வயசுல ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறாரு அப்படின்னா விஜயினுடைய அரசியல் புரிந்து எப்படி போக போறாரு? விஜய் ரசிகரா இருக்கிற ஓட்டு பிரியும். அப்ப இளைஞர்கள் ஓட்டை விஜய் பிரிக்க போறாரு. அந்த இளைஞர்கள் ஓட்டை ரெண்டு பக்கம் வச்சிருக்காங்க. ஆல்ரெடி திமுக அதிமுக பெருசா இளைஞர் ஓட்டு, அதிமுக சுத்தமா கிடையாது, திமுக பெருசா கிடையாது. ரெண்டு பக்கமும் இல்லை இளைஞர் ஓட்டு கிடையாது. இளைஞர் ஓட்டை கையில வச்சிருக்கிறது யாருன்னா இந்த பக்கம் ஒரு அண்ணாமலை வச்சிருக்காரு, இந்த பக்கம் விஜய் நாம் தமிழர் வச்சிருக்காரு. இந்த ஓட்டை தான் இன்னைக்கு வந்து விஜய் பிரிக்க போறாரு. விஜயகாந்த் பிரித்ததை விட விஜய் பிரிப்பாரா அப்படிங்கிறதுல ஒரு ஒரு உண்மையும் இருக்கு. விஜயகாந்த் அன்னைக்கு 8% பிரிச்சாரு, இவர் ஒரு 10-12% பிரிப்பார், அவ்வளவுதான்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.